சிறுபான்மை சமூகத்தை வஞ்சிக்கிறீர்கள், உரிமையில் அத்துமீறி கொண்டே இருக்கிறீர்கள். அது உங்களுக்குத்தான் கேடாய் வந்து முடியும், உங்களுக்குத்தான் கேடாய் வந்து முடியும். நான் கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய சௌக்கிதார் சௌக்கிதார் என்று சொன்னீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்கள் ஆட்சியில் தான் ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் ஆட்சியில் தான் இஸ்லாமிய சமூகத்தினுடைய அனைத்து தனியார் சட்டங்கள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஆட்சியில் தான் இன்றைக்கு இந்த நாட்டில் இஸ்லாத்தினுடைய வாழ்வுரிமை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தீர்கள், பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கினீர்கள், ஜம்மு காஷ்மீரை சிதைத்தீர்கள், முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். இன்றைக்கு வக்ஃபு மசோதாவை கையில் எடுத்துக்கொண்டு தீர்மானப்படுத்தி இருக்கிறீர்கள். இன்னும் என்ன செய்ய காத்திருக்கிறீர்கள்? இன்னும் என்ன செய்ய காத்திருக்கிறீர்கள்? இன்று வேண்டால் நாங்கள் சிறுபான்மை சமூகமாக இருக்கலாம். 800 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டவர்கள், இந்த தேசத்திற்காக ரத்தம் சிந்தி யுத்தம் சென்று இன்னுயிர் நீத்தவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள். ஆனால் இன்றைக்கு இந்த தேசத்தின் பெரிய அசிங்கம் அவமானம் என்ன தெரியுமா? தேச விடுதலைக்காக போராடிய திப்பு சுல்தான் புதைக்கப்பட்ட இடத்தில் அவருடைய எலும்புகள் தேடப்படுகிறது. தேசிய கொடியை வடிவமைத்துக் கொடுத்த சுரையா இன்றைக்கு இந்த நாட்டில் மறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவிற்கும் இஸ்லாமியத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிற ஒரு மாயையை இந்த அரசு உருவாக்கி கொண்டே இருக்கிறது, உருவாக்கி கொண்டே இருக்கிறது. நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், நீங்கள் எங்களுக்கு எவ்வளவு அநீதம் செய்தாலும் சரி, எங்கள் உரிமைகள் நீங்கள் அத்தனையும் நீங்கள் அத்துமீறினாலும் சரி, குர்ஆன் எங்களுக்கான சோதனையும் கவலையும் வருகிற பொழுது குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிற மிகப்பெரிய பாலபாடம், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, எங்களோடு எங்கள் இறைவன் இருக்கிறார். எனவேதான் சொல்லுகிறோம், எங்கள் சௌக்கிதான் இறைவன் மட்டுமே, எங்கள் சௌக்கிதான் இறைவன் மட்டுமே. பெருமக்களே.